இந்த வீடியோவில் 1 ஏக்கர் 61 சென்ட் நிலம் 15 அடி தார் ரோடு முகப்பில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. இடத்துக்கு நியர்லேயே ஃபார்ம், இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குங்க. தண்ணீர் வளத்தோடு இருக்கக்கூடிய இடங்க இது. கிராமத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிற ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல விளாத்திகுளம் தொகுதிக்கு உட்பட்டு ஓட்டப்பிடாரம் சார் பதிவு அலுவலகத்தின் கீழ் இருக்கக்கூடிய எப்போதும் வென்றானுக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 1 ஏக்கர் 61 சென்ட் இருக்குது. இந்த இடம் 15 அடி தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் 206 அடி இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா பிள்ளைவாள் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. நியர்லேயே 3 ஃபேஸ் மற்றும் சிங்கிள் ஃபேஸ் இபி சர்வீஸ் இருக்குது. ஃபார்ம்ஸும் நியர்லேயே இருக்குங்க. நல்ல தண்ணீர் வளத்தோடு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. இது ஃபுல்லாக கரிசல் மண் நிலம். இந்த இடத்திற்கு 4 கையெழுத்து இருக்குங்க. மதுரை டு தூத்துக்குடி 4 வழிச்சாலையில் இருந்து இந்த இடத்த 3 கிலோமீட்டர் தொலைவில் ரீச் பண்ணிடலாங்க. 32 அடி தார் ரோட்டில் இருந்து 2.5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஊருக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்கு. இந்த கிராமத்தில் 90% ரெட்டியார் சமுதாயத்தினரும் 10% பிள்ளைவாள் சமுதாயத்தினரும் இருக்கிறாங்க. ஒரு ஏக்கரின் விலை 15 லட்சம். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த இடத்திற்கு இருபுறமும் கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. இதை சுற்றிலும் மர வகைகள் அதிகமாக இருக்கிறதுனால எந்த மரக்கன்று வச்சாலும் எளிதாக வருங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்தினுடைய விலை குறைவாகவே இருக்குது. ஃப்யூச்சரில் பல மடங்கு விலை உயரக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த இடம் பூர்வீக சொத்துங்கிறதுனால 4 கையெழுத்து இருக்குங்க. மொத்தமாக 1 ஏக்கர் 61 சென்ட் இருக்குது. ஏக்கரின் விலை 15 லட்சம். அமௌண்ட் நெகோசியபிள். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.